காவல் தெய்வமான மேலூர் பத்திரகாளியம்மன் ஆலய கொடை திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம், பொங்கல் வைத்து பெண்கள் வழிபாடு. தூத்துக்குடியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த மேலூர் பத்திரகாளியம்மன் ஆலயம் தூத்துக்குடி மாநகர மக்களின் காவல் தெய்வமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆலயத்தில் நடைபெறும் திருவிழாக்களில் சிறப்பு வாய்ந்தது தை மாத கொடை விழாவாகும். தை மாத கடைசி செவ்வாய்க்கிழமை ஆலயத்தில் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். தை மாத கடைசி செவ்வாய்க்கிழமை திருவிழாவினை முன்னிட்டு இன்று அதிகாலை முதலே ஆலயம் முன்பு நூற்றுக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து விரதம் இருந்த பக்தர்கள் ரத வீதிகள் வழியாக பால் குடத்தை ஊர்வலமாக எடுத்து வந்து பின்னர் பால் குடம் ஊர்வலம் ஆலயத்தை வந்தடைந்தது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பாலாபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதியம் 12 மணிக்கு அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று மதிய கொடை விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுடலை மாடனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கணியன் கூத்து மேளதாளம் முழங்க மதிய கொடை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அமைச்சர் கீதா ஜீவன் வழிகாட்டுதலின்படி திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், கோவில் அறக்காவலர் குழு உறுப்பினர்கள் மஞ்சுளா, இளங்கோவன், மோகன்ராஜ், மாரிமுத்து, மணி, மாரீஸ்வரன், ஆனந்தராஜ், சுப்பையா, உலகநாதன், மணிவண்ணன், பொன்ராஜ், தாயப்பன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
வாங்க வாங்க வாங்க. உள்ள போய் உள்ள வாங்க வாங்க. உள்ள ஒன்றும் பண்ண முடியாது.
அது எப்பவும் உண்டு. மக்கள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் உண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.